கொடும் செயலை செய்த குற்றவாளிகளை விமர்சிப்பதற்கு கடும் சொற்களே போதாது. நீங்க இந்த அளவுக்கு திறனற்ற ஆட்சி நடத்துறீங்களே, உங்களை விமர்சிக்கிறதுக்கு எங்க கிட்ட வார்த்தையே இல்லையே, அதுக்கு நாங்க என்ன பண்றது? அருவாளோட ஒருத்தன் எப்படி ஏர்போர்ட்டை தாண்டி பின்பக்கமா போவான்? காவல்துறை ஏன் அதை கவனிக்கல? இதை ஏன் கேட்க மாட்டேங்கிற? அந்த பொண்ணு போனதை கேக்குறல்ல, எப்படா ஒருத்தன் ஆயுதத்தோட மொப்பட்ல மூணு பேர் உக்காந்துக்கிட்டு எப்படா போனான் பின்னாடி, அதை ஏன் கேட்கல?
ம்
நாம் வந்து மரண தண்டனைக்கு எதிரானவர்கள் தான். ஆனா பெண்களுக்கு எதிரான குற்ற செயல்களில் மரணத்தை தவிர வேற எந்த தண்டனையும் இருக்கவே கூடாது. பெண்ணை தொட்டா அரசாங்கம் போற்றுங்கிற பயம் வரணும். இப்ப naam tamilar வந்து திமுகவை காப்பாத்துது அப்படின்னு ஒரு நரேட்டிவ் செட் பண்றாங்களாம்.
ம்
நாம என்ன சொல்றோம்னா, தமிழ்நாட்டில் நடந்த பெண்களுக்கு எதிரான குற்றங்கள், நான் இப்ப சொன்னேன் இல்லையா புள்ளி விவரம், இதுல முக்கால்வாசி நிறைந்த மது போதையில் தான் நடந்தது.
ம் நடந்துருக்கு. ஓ,
ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல யார் ஆட்சியில இருந்தா? எடப்பாடி பழனிசாமி.
பழனிசாமி
அவரோட ஆட்சி காலகட்டத்திலையும் ஆண்டு ஒன்றுக்கு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல டோட்டலி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு கிரைம் அகைன்ஸ்ட் உமன் இது உங்க ஆட்சியில நடந்தது. நாங்க எல்லாரையும் தான் கண்டிக்கிறோம், நாங்க எல்லாரையும் தான் பேசுறோம். ஒன்பது மாசத்துக்கு முன்னாடி முதலமைச்சர் கட்டி திறந்து வச்ச அரசு பள்ளியோட மேற்கூரை சிமெண்ட் அந்த பூச்சி இருக்குல்ல, அது இடிஞ்சு விழுந்திருக்கு. குழந்தைங்க யாராச்சும் உள்ள இருந்து இருந்தா அவங்க தலைமையில விழுந்திருக்கும். காசு போனா போகுது அப்படின்னு சொல்லிட்டு உயிரையாச்சும் பாதுகாப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தனியார் பள்ளியில கொண்டு போய் சேர்த்து இருக்கிறாங்க.
பிள்ளைகளோட உயிரையாவது பாதுகாப்போம்,
இந்த லட்சணத்துல கல்வியை வச்சுக்கிட்டு அரசு பள்ளிகளை வச்சுக்கிட்டு கல்வியில் சிறந்த தமிழ்நாடுன்னு இவங்களுக்கு இவங்களே நடிகர்களை வச்சும் இயக்குநர்களை வச்சும் ஒரு பாராட்டு விழா நடத்தினாங்க. சாதாரண குடும்ப தலைவன் வாங்கின கடனுக்கு வட்டி ஏறி போச்சு, அதுக்கு ஒரு கடனை வாங்கி அந்த வட்டியை கட்டுறான். அப்ப இந்த கடனுக்கு ஒரு வட்டி ஏறுமா? இப்படி குடும்பம் நடத்துறவனா என்னன்னு சொல்லுவோம், ஊதாரின்னு சொல்லுவோம், பொறுப்பற்றவன்னு சொல்லுவோம்.
ஆமா ஆமா.
இதே வேலையத்தான் இந்த அரசும் செய்யுது. இந்த அரசு மட்டும் சாதனை புரிந்து விட்டது அப்படின்னு எப்படி சொல்றாங்க?
உலகம் முழுவதும் பரவி வாழுகிற தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்முடைய cholan sol veechu வலையொலியில் நெற்றிக்கண் வலையொலியினுடைய நிறுவனர் அன்பு தம்பி மகிழன் அவர்களை சந்தித்து கோவையில் நடந்திருக்கிற அந்த கொடூரமான பாலியல் வன்கொடுமை குறித்து பேச இருக்கிறோம். தம்பி வணக்கம்.
அண்ணே வணக்கம்.
நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, தமிழ்நாடே வந்து அதிர்ந்திருக்குது. இன்னும் சொல்லப்போனால் நிர்பயா சிக்கல் எந்த அளவுக்கு ஒரு பெரிய அதிர்வை ஏற்படுத்திச்சோ அந்த அளவுக்கு இந்தியா முழுதுமே இது வந்து அதிர்வை ஏற்படுத்தியிருக்கு. அது குறித்த உங்களுடைய பார்வை என்ன தம்பி?
இது வந்து ரொம்பவே அவலமான ஒரு சம்பவம்.
ம்
அதுல வந்து மாற்று கருத்து இருக்க முடியாது.
ம்
நேற்றைக்கு இந்த செய்தி வெளியான உடனே நானும் அண்ணன் ஏகலைவன் அவர்களும் ஒரு பேட்டியில பேசிக்கிட்டு இருக்கிறோம்.
சரி.
என்னென்ன இது, இந்த சமூகம் எதை நோக்கி போய்கிட்டே இருக்கு, தினம் தினம் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கே, இது இப்படியே போனா எங்க தான் போய் முடியும் அப்படின்னு சொன்னதுக்கு அண்ணன் ஒரு பதில் சொன்னார். தம்பி, இது திமுக ஆட்சி, இப்படிதான் இருக்கும் அப்படின்னாரு.
ம் ம்
எனக்கு அதனுடைய ஆழம் புரியல.
ம்
அதுக்கப்புறம் போய் இதை பத்தி நாம தனியா ஒரு காணொளி போடலாம் என்பதற்காக சில தரவுகளை எல்லாம் திரட்டி பார்த்தேன்.
ம்
அண்ணன் சொன்னது எவ்வளவு உண்மை அப்படிங்கிறது எனக்கு அப்பதான் புரிய வந்துச்சு.
ஓஹோ.
நீங்க பாருங்கண்ணே, கடந்த ஐந்து ஆண்டுகள்ல இந்த திமுக ஆட்சியில மட்டும் நாலாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் பதிவாகி இருக்கு.
ம்
இதுல ஆயிரத்தி இருநூறுக்கும் இருநூறுக்கும் மேற்பட்ட பாலியல் வன்கொடுமை சம்பவங்கள் பதிவாகி இருக்கு இந்த திமுக ஆட்சியில.
அடேயப்பா, அதாவது வெளிவராம இவ்வளவு சம்பவங்கள் நடந்திருக்கு.
ஆமா, நான் நான் வந்து ஒரு டேட்டா சொல்ல போறேன். அதை சொல்லி முடிச்சுட்டு அந்த டேட்டாவை யார் சொன்னாங்கன்றதையும் நான் சொல்றேன்.
ம் சரி.
இந்த டேட்டா வெளியிடப்பட்டது கடந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல சட்டமன்றத்துல வெளியிடப்பட்டுச்சு.
சரி. ம்
In two thousand twenty two Tamil Nadu recorded four hundred and forty two rape cases which dropped eight point one percentage. அதாவது வந்து கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு இந்த ஆண்டு கம்மியாயிருச்சு அப்படிங்கிறாங்க.
ம் ம்
அடுத்தது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. However two thousand twenty four saw sharp rise to four hundred and seventy one. நானூற்றி நாற்பத்தி ரெண்டுல இருந்து நானூற்றி எழுபத்தி ஒன்றுக்கு போயிருச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு.
ஓகே.
அதாவது பெண்கள் குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமை சம்பவங்கள் தமிழ்நாட்டில் நூற்றி ஒன்பது விழுக்காடு அதிகரித்துள்ளது அப்படிங்கிற இந்த டேட்டாவை கொடுத்தது முதலமைச்சர்.
ஓஹோ. ம்
இத ஒரு முதலமைச்சரா சொல்றதுக்கு அவர் வெக்கப்பட்டிருக்கணும். உங்க ஆட்சியில பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்பதை நீங்களே பட்டவர்த்தனமா சொல்றீங்க.
ஆமாம்.
இன்று காலை இந்த கோவை சம்பவம் தொடர்பாக ஐயா முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஒரு அறிக்கை வெளியிட்டு இருக்கிறாரு.
ம்
இந்த கொடும் செயலை செய்த குற்றவாளிகளை விமர்சிப்பதற்கு கடுஞ்சொல் கடும் சொற்களே போதாது அப்படிங்கிறாரு. திட்டுறதுக்கு வார்த்தையே இல்லை அப்படிங்கிறாரு.
ம்
சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். நீங்க இந்த அளவுக்கு திறனற்ற ஆட்சி நடத்துறீங்களே, இதுக்கு யார் பதில் சொல்ல போறா? உங்களை விமர்சிக்கிறதுக்கு எங்க கிட்ட வார்த்தையே இல்லையே, அதுக்கு நாங்க என்ன பண்றது?
அது சரி.
இன்றைக்கு காலையில குற்றவாளிகளை சுட்டு புடிச்சிட்டோம் அப்படின்னு செய்தி வந்துச்சா?
வந்துச்சு,
காவலர்கள் அது தொடர்பா விளக்கம் கொடுத்தாங்களா? அப்போ ஒரு முக்கியமான செய்தியை சொன்னாங்களே, கவனிச்சிங்களா?
கொடுத்தாங்க. என்னது?
ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கோவை துடியலூர் பக்கத்துல ஒரு TASMACல சண்டை நடந்திருக்கு. அதுல ஒரு கொலை பண்ணியிருக்கிறாங்க இவங்க மூணு பேரும். இது மட்டும் இல்லாம அடிதடி, வழிப்பறி, கொள்ளை தொடர்பான பல வழக்குகள் இவங்க மேல நிலுவையில இருக்கு அப்படிங்கிறாங்க.
ஓஹோ,
யாரு இப்ப சுட்டு பிடிச்சாங்க இல்லையா, அவங்க மேல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஒரு ஒரு கொலை பண்ணியிருக்கிறான்.
பிடிச்சவங்க மேல. ம்
அவனை இத்தனை நாட்களாக வெளியில நடமான நடமாட விட்டது யாருடைய தப்பு?
ம்
இந்த காவல்துறையோட தப்பு. அந்த காவல்துறையை நிர்வகித்துக் கொண்டிருக்கின்ற முதலமைச்சர் ஐயா மு க ஸ்டாலினோட தப்பு. அன்றைக்கே இவங்களை மூணு பேரையும் கைது பண்ணி சிறையில் அடைச்சிருந்தா இன்னைக்கு இந்த சம்பவம் நடந்திருக்குமா? அப்ப இவ்வளவு திறனற்ற இந்த திமுக ஆட்சியில பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் எதிரான குற்றங்கள் நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே போகுது.
ம்
நீங்களே பார்த்திருப்பீங்க, உலகமே பார்த்துச்சு. உலக புகழ்பெற்ற ஒரு பல்கலைக்கழகம், அவ்வளவு செக்யூரிட்டி இருக்கிற அண்ணா பல்கலைக்கழகத்தோட வளாகத்திற்குள்ளேயே ஒரு பெண்ணுக்கு பாலியல் வன்கொடுமை நடந்துச்சு.
ஆமா
இந்த திமுக ஆட்சியில தானே நடந்துச்சு.
ஆமா,
அந்த சம்பவத்தில் தொடர்புடைய எல்லா குற்றவாளிகளையும் கைது செஞ்சுட்டாங்களா? கடைசி வரைக்கும் யார் அந்த சார் என்ற கேள்விக்கு தெளிவான பதில் கிடைக்கவே இல்லை.
இன்னைக்கு வரைக்கும் சொல்லலை.
ஒரே ஒரு குற்றவாளி ஞானசேகரன் மட்டும்தான், ஞானசேகரன் மட்டும்தான்னு அவசர அவசரமா அந்த வழக்கை முடிச்சு அவருக்கு தண்டனையும் வாங்கி கொடுத்து அந்த வழக்கையை ஊத்தி மூடிட்டாங்க.
ம்
இது வரைக்கும் மக்கள் கேட்ட அந்த கேள்விக்கு பதில் இல்லை. யார் அந்த சார், யார் அந்த சார்? அப்ப திட்டமிட்டு பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகள் தொடர்ந்து இந்த தமிழ்நாட்டுல நடந்துகிட்டே இருக்கு. இது தமிழ்நாடு தானா அப்படிங்கிற ஐயமே நமக்கு வருது. இதுல பெரும் கொடுமை என்னன்னா, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு நம்ம பேசும்போதெல்லாம் திராவிட ஆதரவாளர்கள் வந்து வடநாட்டை பாருங்கள், உத்தரப்பிரதேசத்தை பாருங்கள், பீகாரை பாருங்கள் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, ஆஹ் சொல்லுவார் இல்லையா?
ம் ஐயா ஐயா கி வீரமணி அப்படிதான் சொல்லுவார். ஆ
இந்த குற்ற சம்பவங்களோட ஒப்பிடும்போது national crime bureau record record அந்த நேஷனல் அந்த குற்ற ஆவண காப்பகம் இருக்குல்ல, அது வெளியிட்ட அந்த பதிவுகளின்படி தமிழ்நாட்டுல தான் பெண்களுக்கு அதிகமான குற்ற செயல்கள் இருக்கு. இதை விட வட மாநிலங்கள்ல குறைஞ்சுகிட்டு இருக்குன்றாங்க.
ஓ ஓஹோ,
நீங்க அவங்களோட ஒப்பிடுறதுக்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு?
ம்
எதுக்கு எடுத்தாலும் அங்க போயிடுறது, அங்க பாத்தியா அங்க பாத்தியா, எனக்கு அதெல்லாம் தேவையில்லை. நான் தமிழ்நாட்டுல தான் இருக்கிறேன், இங்க திமுக ஆட்சி தான் நடக்குது. நான் உங்களை நோக்கி தான் கேள்வி கேட்க முடியும். கேள்வி கேட்டா பதில சொல்லணும். அதை விட்டுட்டு அவனை பத்தியா இவனை பத்தியாங்கிறதெல்லாம் பதில் கிடையாது. ஆக இது வந்து ஒரு பெரும் கொடுமையா நான் பாக்குறேன், கேவலமா பாக்குறேன். இந்த சமூகத்தோட மிகப்பெரிய ஒரு அவலம் இது.
புரியுது. அதாவது இது இதுக்கு பின்புலமாக வந்து இந்த போதைப் பொருள் மா TASMAC இதெல்லாம் வந்து இருக்குங்கிறாங்க.
ம்
இதெல்லாம் கோவை மாவட்டமே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய போதை நகரமாக மாறிடுச்சு. அதுதான் இதுக்கான அடிப்படை காரணம்.
கோயம்புத்தூர் மட்டுமா, தமிழ்நாடு முழுக்க மூலை முடுக்குகள் எல்லாமே எல்லா விதமான போதைப் பொருட்களும் கிடைக்குது.
ம்
நான் சொல்றது மது மட்டும் கிடையாது, கஞ்சா, ஹெராயின், மெத்து, மெத்தபெட்டமைனு, இது வரைக்கும் நாம கேள்விப்படாத எத்தனையோ புதிய புதிய போதைப் பொருட்கள் தமிழ்நாட்டில் மிக எளிதாக இந்த திமுக ஆட்சியில புழங்கிட்டு இருக்கு.
புரியுது. ம்
திமுகவை சேர்ந்த அயலக அணி பொறுப்பாளராக இருந்தவர் தானே ஜாஃபர் சாதிக்கு, அவர் தானே மெத்து கடத்தினாரு.
ஆமாம் ஆமாம்.
இதுல இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் நாம சேர்த்து பார்க்கணும். நேற்றைக்கு இந்த சம்பவம் நடந்து முடிஞ்ச உடனே நம்முடைய கட்சி பிள்ளைகள் சம்பவம் நடந்த இடத்துக்கு போய் பாக்குறாங்க. அங்க வந்து அனுமதி இல்லாம இருபத்தி நாலு மணி நேரமும் ஒரு மதுபான கடை நடக்கிறத பார்த்த உடனே ஆத்திரப்பட்டு அதை அடிச்சு உடைச்சிட்டாங்க. உடனே சில புரட்சியாளர்கள் என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, இங்க என்ன சம்பவம் நடந்துகிட்டு இருக்கு, நீங்க அதையெல்லாம் மடை மாத்துற மாதிரி TASMAC கடையை அடிச்சு உடைக்கிறீங்க, அப்படி என்ன உங்களுக்கு நிர்பந்தம், திமுக உங்களுக்கு எவ்வளவு கொடுத்துச்சு அப்படின்னு எல்லாம் ரொம்ப கேவலமான ஒரு கேள்வியை கேட்பாங்க.
இது ரொம்ப பைத்தியகாரத்தனமான கேள்வி.
ஆமா, அதாவது வந்து நரேட்டிவ் செட் பண்றாங்களாம்.
ம் ம்
இப்ப naam tamilar வந்து திமுகவை காப்பாத்துது அப்படின்னு ஒரு நரேட்டிவ் செட் பண்றாங்களாம். நாம என்ன சொல்றோம்னா, தமிழ்நாட்டில் நடந்த பெண்களுக்கு எதிரான குற்றங்கள், நான் இப்ப சொன்னேன் இல்லையா புள்ளி விவரம், இதுல முக்கால்வாசி நிறைந்த மது போதையில் தான் நடந்திருக்கு.
ம் நடந்திருக்கு.
இதுல இன்னொரு விஷயம், இப்ப காலையில காவலர்கள் வந்து இந்த குற்றவாளிகளை சுட்டு பிடிச்சிட்டு செய்தியாளர்கள் முன்னாடி ஒரு அறிவிப்பை வெளியிட்டாங்கன்னு சொன்னேன் இல்லையா, அதுல அவங்க முக்கியமான ஒரு விஷயத்தை சுட்டி காட்டினாங்க.
ஆமா. ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல TASMACல நடந்த சண்டையில இவங்க ஒருத்தரை கொலை பண்ணிட்டாங்க, ஆக இவங்க குடிகாரங்க.
ம் ஆமா ஆமா.
சம்பவம் நடந்த இடத்துல குடிச்சிருக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு,
ம் இல்லை, அந்த பெண்ணினுடைய ஸ்டேட்மெண்ட்டே அவங்க குடிச்சிருந்தாங்கன்னு தான் சொல்லுது.
குடிச்சிருந்தாங்க.
ஆ,
அப்ப கோவம் வருமா இல்லையா?
அதான் அதான்.
ஒரு ஒரு வனாந்திரமான இடத்துல, அது ஒரு வனாந்திரமான இடம். நான் வந்து கோயம்புத்தூர்ல இருந்தவன், எனக்கு அந்த இடத்த பத்தி நல்லாவே தெரியும்.
ம் ம்
விமான நிலையத்திற்கு பின்புறம் வந்து மிகப்பெரிய ஒரு பொட்டல் காடு மாதிரி இருக்கும். இந்த பக்கம் அந்த பக்கம் ஒரு ரெண்டு ரெண்டு மூணு கிலோமீட்டருக்கு தள்ளி தான் வந்து வீடுகளே இருக்கும்.
சரி.
ஆஹ் இந்த மாதிரி காதலர்கள் இல்ல பெண் தோழிகள் அவங்களோட, ஆமா, அவங்கெல்லாம் அந்த இடத்துல வருவாங்க.
இந்த மாதிரி போதை பொருள் பயன்படுத்துறவங்க. ம்
அப்படிப்பட்ட இடத்துலதான் இந்த பெண் வந்து மாட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்படி அநியாயமா ஒரு பெண்ணோட வாழ்க்கையை கெடுக்கிறதுக்கு அந்த மதுக்கடை வந்து காரணமாயிருச்சேங்கிற ஆத்திரத்துல நாங்க போய் அடிச்சு உடைச்சா அதை புரிஞ்சிக்காம நரேட்டிவ் செட் பண்றாங்களா? நரேட்டிவ். இப்ப இந்த நரேட்டிவ் செட் பண்றது யாருன்னா அதிமுகவை சேர்ந்தவர்கள், அதிமுகவின் ஆதரவாளர்கள். அவங்க எவ்வளவு ஒழுக்கம் அப்படிங்கிறத த இந்தியன் எக்ஸ்பிரஸ் வந்து வெளிப்படையா சொல்லிருச்சுன்னா, crimes against women childrens have increase in Tamil Nadu.
ம்
இது வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல யார் ஆட்சியில இருந்தா?
ஓஹோ. ஆமா, பழனிசாமி.
எடப்பாடி பழனிசாமி.
ஆமா
அவரோட ஆட்சி காலகட்டத்திலையும் ஆண்டு ஒன்றுக்கு, நான் வேணாம் மொத்தமாவே சொல்றேன், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல டோட்டலி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு கிரைம் அகைன்ஸ்ட் உமன் இது உங்க ஆட்சியில நடந்தது.
ஆமா,
நாங்க எல்லாரையும் தான் கண்டிக்கிறோம், நாங்க எல்லாரையும் தான் பேசுறோம். இன்னைக்கு என்ன வந்து புதுசா நரேட்டிவ் செட் பண்றீங்க?
புரியுது புரியுது.
ரெண்டாவது, நான் முன்கூட்டியே சொன்ன மாதிரி இந்த பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்களில் குற்றங்களை செய்பவர்கள் முக்கால்வாசி நேரம் போதையில தான் இருக்கிறாங்க.
ஆமா
அவங்க சுய நினைவை இழந்து ஒரு வெறியில இந்த வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
ஆமா.
அப்ப இந்த திமுக ஆட்சியில பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகரிப்பது மட்டும் இல்லாம போதை பொருட்களும் அதிகமா புழங்குது.
ம்
அப்ப இந்த குற்றங்கள் அதிகரிக்கிறதுக்கு அதுவும் ஒரு காரணமா இருக்கு.
காரணம்.
டோட்டலி இந்த திமுக அரசு அப்படிங்கிறது ஃபெயிலியர், எதுக்குமே உதவாத ஒரு அரசா இருக்கு. குடிமக்களை பாதுகாக்க தவறிய ஒரு அரசு இங்க நடந்துகிட்டு இருக்கு. ஐயா வந்து இன்னைக்கு காலையில எதுவுமே தெரியாதவர் மாதிரி ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பா நடத்துறாரு.
போலீஸ் அவர் கையில தான் இருக்கு.
ஆமா, நான் என்ன சொல்றேன், ஐயா வந்து இந்த முன்கூட்டியே தயாரிக்கப்பட்ட கேள்வி பதிலோட ஒரு வீடியோ எல்லாம் போட வேணாம்.
ம் ம்
வாங்க வந்து பப்ளிக்கா உக்காருங்க. அஞ்சு வருஷம் முடிய போகுது நீங்க ஆட்சிக்கு வந்து. நீங்க என்ன பண்றீங்க? இப்ப வந்து உக்காடுறீங்க. உங்க ஆட்சியில நீங்க வெளியிட்ட ரிப்போர்ட் அடிப்படையா வச்சுக்கிட்டு நாங்க கேள்வி கேட்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல பெண்களுக்கு எதிராக பாலியல் வன்கொடுமைகள் நானூத்தி நாற்பத்தி ரெண்டு வழக்குகள் பதிவாச்சு இல்லையே பதிவாச்சு இல்லையா? அப்பவே அதற்கு எதிரான கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருந்தா இன்னைக்கு இந்த குற்றங்கள் நடந்திருக்குமா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஒரு கொலை பண்ணோன்னே நாலு ஆண்டுகளாக உங்களுடைய காவல்துறை ஏன் கைது செய்யாம இருந்துச்சு? இந்த கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நானூத்தி நாற்பத்தி ரெண்டாக மட்டுமே இருந்த பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நானூத்தி எழுபத்தி ரெண்டா எப்படி அதிகரிச்சது? என்னதான் பண்ணுது உங்க காவல்துறை? இந்த கேள்விக்கெல்லாம் வெளியில வந்து பதில் சொல்லுங்கய்யா. எதுக்கு நீங்க உள்ளேயே இருக்கிறீங்க? நீங்க உள்ள இருந்துட்டு ஒரு வீடியோ போடுவீங்க, அதை மட்டும் நாங்க ஏத்துக்கிட்டு போயிடணுமா என்ன? ஒவ்வொரு நாளும் எதை நம்பி வெளியில வர்றதுன்னே தெரியலண்ணா. நீங்க பெண்களை விட்டுருங்க, மத்தவங்களுக்கு எல்லாம் பாதுகாப்பு இருக்கா?
அதானே.
எத்தனை கொலை, எத்தனை கொள்ளை சம்பவங்கள். நேற்றைக்கு முன்தினம்னு நினைக்கிறேன், நேற்றைக்கு முன்தினம் விடியற் காலையில போதையில இருக்கிறவங்க கையில அருவாளோட கோயம்பேடுக்கு பின் பின்புறம் சாலையில போற வரவங்களை எல்லாம் வெட்டி இருக்கிறாங்க. என்ன பண்ணுது உங்க காவல்துறை? அவன் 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 எந்த நிலையில அந்த தப்பு செஞ்சிருக்கிறான்? போதை. அப்ப சாராயத்தை விற்கிறது நீங்க.
போதைப் பொருள், கஞ்சா புழக்கம் பயங்கரமா ஆயிடுச்சு.
பயங்கரமா இருக்கு.
ஆமா.
நான் அந்த கொடுமையெல்லாம் கூட டேட்டாவோட சொல்லுவேன்.
ம்.
இந்த திமுக ஆட்சியில காவலர்களே கஞ்சா வித்த சம்பவங்கள் எல்லாம் பதிவாகி இருக்கு.
இருக்கு இருக்கு. ஆமா
அது கண்டுபிடிக்கப்பட்ட உடனே சம்பந்தப்பட்ட காவலர்களை ஆயுத படைக்கெல்லாம் மாத்தி இருக்கிறாங்க.
ஆமா
அப்ப குற்றத்திற்கான மூல காரணமாக இருக்கக்கூடிய போதைப் பொருளை விற்கிறதும் நீங்க, என்ன அந்த குற்றத்தை கண்டுக்காம இருக்கிறதும் நீங்க தான்.
ஆமா. நீங்க
இதை என்னன்னு சொல்லுவீங்க? இது ஆட்சியா? இது ரொம்ப கொடுமைண்ணே.
ஒரு ஒரு செயலற்ற நிலை தமிழகத்துல நிலவுதா?
ஆமா, கண்டிப்பா ஒண்ணுமே நடக்கல, எதுக்குமே பிரயோஜனம் இல்லை.
ஓகே. ம்
அதுதான் உண்மை. நாம வந்து இந்த டாபிக் விட்டு கொஞ்சம் வெளியில போயிட்டு வரலாம். செயலற்ற நிலை அப்படின்னு சொல்றீங்கல்ல, எதன் அடிப்படையில அதை சொல்லலாம்?
ம்.
ஒண்ணும் சட்ட ஒழுங்கு சரியா இல்லை, எதுலையுமே இல்லை, யாருக்குமே பாதுகாப்பு இல்லை, போதைப் பொருட்கள் கட்டுக்கடங்காம புழங்கிட்டே இருக்கு.
ஆமா ஆமா. இப்போ நீங்க பாத்தீங்க அப்படின்னா, நம்ம வந்து அஜித் அப்படின்னு சொல்லி ஒரு பையன் வந்து காவல்துறையினரால் அடித்து கொல்லப்பட்டான்.
ம் அடித்துக் கொல்லப்பட்டார்.
அதுல ஒரு பெண் குற்றச்சாட்டப்பட்டாங்கல்ல, நிகிதா.
ஆமா, நிக்கிதா.
அவங்க ஆ அதுதான் கேட்குறேன்.
என்ன ஆனாங்க அவங்க? அவங்கள விசாரிச்சு முடிச்சிட்டீங்களா? யார் மேல தப்பு? அதுதான் சொல்றேன், கொஞ்சம் வெளியில போயிட்டு வரலாம்.
ம் ம்
இதுல மட்டும் இதுல மட்டும் செயலற்று இல்ல இந்த அரசு.
ம் ம்
நீங்க மற்ற துறைகளை எடுத்து பாருங்க. சமீபத்துல ரெண்டு முக்கியமான செய்திகள் வெளியாச்சு. அதை பத்தி எந்த செய்தி ஊடகங்களும் பேசவே இல்லை. கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு தமிழ்நாட்டு பள்ளிகளில், அரசு பள்ளிகளில் சேர்க்கை விகிதம் குறைஞ்சிருக்கு.
குறைஞ்சி போச்சு. ம்.
தனியார் பள்ளிக்கு அதிகமா வந்து மாணவர்கள் சேர்க்கை நடந்திருக்கு.
ஆமா.
அரசு பள்ளிகள்ல ஒன்றாம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர்களின் சேர்க்கை விகிதம், சேர்க்கை எண்ணிக்கை ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி எட்டாயிரம்.
தனியார் பள்ளியில எவ்வளவு தெரியுமா? சும்மா சொல்லுங்க, எவ்வளவு இருக்கும்?
ம் அஞ்சு லட்சம். ஆ ம்
எப்படி இந்த அளவுக்கு அதிகமாச்சு? நீங்க கட்டுற பள்ளி கட்டிடங்கள் தரமா இல்ல. ஓர் ஆசிரியர் பள்ளிகள் மட்டும் மூவாயிரத்துக்கும் மேல இந்த தமிழ்நாட்டுல இன்னமும் செயல்படுது.
இன்னமும் இருக்கு.
ஒன்பது மாசத்துக்கு முன்னாடி முதலமைச்சர் கட்டி திறந்து வச்ச அரசு பள்ளியோட மேற்கூரை சிமெண்ட் அந்த பூச்சி இருக்குல்ல, அது இடிஞ்சு விழுந்திருக்கு. குழந்தைங்க யாராச்சும் உள்ள இருந்து இருந்தா அவங்க தலைமையில விழுந்திருக்கும்.
ஆமா ஆமா,
எவ்வளவு பெரிய அசம்பாவிதம் நடந்திருக்கும்.
கரெக்ட்.
இதுக்கெல்லாம் பயந்து பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளை காசு போனா போகுது அப்படின்னு சொல்லிட்டு உயிரையாச்சும் பாதுகாப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தனியார் பள்ளியில கொண்டு போய் சேர்த்திருக்கிறாங்க.
பிள்ளைகளோட உயிரையாவது பாதுகாப்போம்.
இது ஒண்ணு. இந்த லட்சணத்துல கல்வியை வச்சுக்கிட்டு அரசு பள்ளிகளை வச்சுக்கிட்டு கல்வியில் சிறந்த தமிழ்நாடுன்னு இவங்களுக்கு இவங்களே நடிகர்களை வச்சும் இயக்குநர்களை வச்சும் ஒரு பாராட்டு விழா நடத்தினாங்க. இது ஒன்னா.
கல்வியில் சிறந்த தமிழ்நாடுன்னு அறிஞர்களை வச்சு இல்ல கல்வியாளர்களை வச்சு
ஆஹ் கல்வியால் சிறந்தவர்களை வச்சு நீங்க அந்த நிகழ்ச்சியை நடத்தியிருக்கணும்.
நடத்தியிருக்கணும்.
சோ கல்வித்துறையிலையும் ஃபெயிலியர், அது அப்படியே ஒரு ஓரமா இருக்கட்டும்.
ம்
அடுத்து கோவை வேளாண் கல்லூரியில ஆயிரத்தி நானூறு பேராசிரியர்களும் பணியாளர்களும் வேலை செய்யக்கூடிய இடத்தில் எழுநூறு பேர் தான் இருக்கிறாங்க. உதவி பேராசிரியர்களே கடந்த பத்து ஆண்டுகளா போடல. இதுல ஐந்து ஆண்டுகள் ஐயா திமுக ஐயா ஸ்டாலின் தலைமையிலான திமுக ஆட்சியும் அடக்கும். ஏன் நீங்க பேராசிரியர்களை போடல? காசு இல்லை சம்பளம் கொடுக்கறது.
ம்
அப்போ உயர்கல்வியும் ஃபெயிலியர், அதை அப்படியே ஓரமா வச்சிருங்க.
ஃபெயிலியர்.
பொருளாதாரம், நாங்க இரண்டு இலக்க வளர்ச்சியை எட்டிட்டோம் அப்படின்னு சொல்றாங்கல்ல. சமீபத்துல கேஜி அறிக்கை வந்துச்சு. இந்த திமுக அரசு கடன் வாங்கி தான் தன்னுடைய அன்றாட செலவுகளையே செஞ்சுக்கிட்டு இருக்கு.
ம்
ஊழியர்களுக்கு சம்பளம், பென்ஷன், இந்த மாசம் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்கல்ல மாணவர்களுக்கு, குடும்ப தலைவர்களுக்கெல்லாம், அதுக்கெல்லாமே கடன் வாங்கி தான் செலவு செய்யறாங்க.
ஆமா ஆமா,
பத்தாததுக்கு ஏற்கனவே வாங்கின கடனுக்கு வட்டி இருக்கும்ல, அதையும் கடன் வாங்கி தான் கட்டுறாங்க. இது ஒரு அரசா?
அடைச்சிட்டு இருக்காங்க.
இது ஒரு சாதாரண குடும்ப தலைவன் வாங்கின கடனுக்கு வட்டி ஏறி போச்சு, அதுக்கு ஒரு கடனை வாங்கி அந்த வட்டியை கட்டுறான்.
அது சரி.
அப்ப இந்த கடனுக்கு ஒரு வட்டி ஏறுமா? இப்படி குடும்பம் நடத்துறவனா என்னன்னு சொல்லுவோம்? ஊதாரின்னு சொல்லுவோம், பொறுப்பற்றவன்னு சொல்லுவோம்.
ஆமா ஆமா.
இதே வேலையத்தான் இந்த அரசும் செய்யுது. இந்த அரசு மட்டும் சாதனை புரிந்து விட்டது அப்படின்னு எப்படி சொல்றாங்க? எல்லா துறையிலையும் வளர்ச்சி அடைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்றாங்கல்ல, எந்தெந்த துறை? விவசாயத்துறை மைனஸ்ல போயிருக்கு. அதை பத்தி ஏன் யாருமே வாயை திறக்கல?
கல்வித்துறை மைனஸ்,
கல்வித்துறை மைனஸ், விவசாயத்துறை மைனஸ், உயர்கல்வியும் போச்சு. பல பல்கலைக்கழகங்கள் வந்து செயல்பட முடியாத நிலையில இருக்கு.
காவல்துறை மைனஸ். ஆமா, பத்து பல்கலைக்கழகங்கள் மூடுற கண்டிஷன்ல இருக்காங்க
அப்புறம் ஸ்தம்பிச்சு போயிருக்குது.
தமிழ்நாடு.
வெறும் விளம்பரத்துல மட்டும்தான் இந்த அரசாங்கம் உயிர் வாழ்ந்துகிட்டு இருக்கே தவிர எந்த துறையும் முறையா செயல்படவே இல்லை. விளம்பரம், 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 விளம்பரத்துல மட்டும்தான் இந்த அரசு உயிர் வாழுது.
சரி, கோவையில் நடந்திருக்கக்கூடிய இந்த சம்பவம் ஒட்டுமொத்தமா வந்து காவல்துறையினுடைய ஃபெயிலியர் அப்படின்னு சொல்லலாமா?
காவல்துறையோட ஃபெயிலியர் மட்டும் நான் சொல்ல விரும்பல.
ம்
எழுபத்தி ஐந்து விழுக்காடு காவல்துறை தான் இதற்கு பொறுப்பு. நாம முன்னாடியே சொன்ன மாதிரி குற்றவாளிகளை நீங்க அன்னைக்கே வந்து தண்டிச்சிருக்கணும்.
ம் ம்
திரைத்துறையில இருந்தவர் உங்களுக்கு நல்லா தெரியும், இன்றைக்கு வர திரைப்படங்கள் எப்படிப்பட்டதா இருக்கு? வன்முறையை தூண்டுற விதத்துல இருக்கு, பெண்களை இழிவுபடுத்துற விதத்துல இருக்கு.
ம்
ஒண்ணு வேணாண்ணே, கடந்த வாரம் ரெண்டு சம்பவம் நடந்துச்சு, பெரிய அளவுக்கு பேசப்படவே இல்லை.
கடலூர் மற்றும் கள்ளக்குறிச்சி பதினாலு வயதே ஆன சிறுவர்கள் அவங்களோட அம்மாவையே கொலை பண்ணிட்டாங்க.
ம்.
ஏன்டா அப்படின்னா படிக்க சொன்னாங்க. ஒரு கள்ளக்குறிச்சியை சேர்ந்த அந்த சிறுவன் வந்து தன்னுடைய அம்மாவோட கழுத்தை நெரிச்சே கொன்னு இருக்கிறான்.
அடப்பாவி.
வீட்டில் சண்டை போட்டு அம்மா கோச்சிக்கிட்டு வயக்காட்டுக்கு போயிருக்கிறாங்க.
ஆ.
பின்னாடியே போன இவன் எனக்கு படிப்பு வரல, என்னை படிக்க சொல்லி நீ தொந்தரவு பண்ற, என்னை உற்று அப்படின்னு இருக்கிறான்.
ம். ம்.
கோவத்தில் அவங்க அம்மா அடிச்சுட்டாங்க. அதுக்கு அவன் அவங்கள கீழே தள்ளி மேலே ஏறி கழுத்தை நெரிச்சு கொன்னு இருக்கிறான்.
அட.
கழுத்தை விடுறா அம்மா செத்துருவேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்பையும் கேட்காம கொன்னுட்டு அவன் பாட்டுக்கு எந்திரிச்சு வீட்டுக்கு வந்திருக்கிறான். இத இதை வந்து அவன் காவலர்கள் கிட்ட சொல்றான், இப்படிதான் செஞ்சேன் அப்படின்னு.
ஓஹோ.
இந்த கடலூர் சிதம்பரம் சிதம்பரத்தை சேர்ந்தவன் இன்னொரு பையன் எப்போ பார்த்தாலும் மொபைலில் கேம் விளையாடிட்டே இருந்திருப்பான்.
சரி.
சும்மா விளையாடிட்டே இருக்காத போய் படுறா அப்படின்னு இருக்கிறாங்க.
ம்.
அதுக்கு கோவப்பட்டு அவங்க அம்மாவை கத்திரிக்கோல் எடுத்து பதிமூணு முறை கழுத்திலே குத்தி இருக்கிறான். ஒரு முறை குத்தனான்னா கோவம், பதிமூணு முறை குத்தி இருக்கிறானே, அந்த அளவுக்கு வெறுப்பும் ஆத்திரமும் அவன் அவனுக்கு எங்கிருந்து வந்துச்சு?
ஐயோ.
அவன் பார்க்குற விஷயம், அவன் கேட்குற விஷயம். மொபைலில் கேம் விளையாடுறாங்களே இந்த காலத்து பசங்க, என்ன விளையாடுறாங்க?
வெட்டுறது, குத்துறது.
மினி மில்டியா மினி மில்டியா பப்ஜி, வெட்டுறது குத்துறது, கரெக்டு.
ஆ. ஆமாம், துப்பாக்கியால் சுடுறது.
இந்த ஜி ஜிடிஏ ஜிடிஏ வைசிட்டி, இந்த பார்க்கறதெல்லாம் வன்முறையை சொல்லி தர்றதும் பார்க்கறதெல்லாம் ஒழுக்கங்கட்ட தனத்தை சொல்லி தர்றதுமா இருந்தா எப்படி எதிர்கால தலைமுறை வந்து ஒழுக்கமா இருக்கும்?
ஆ. ஆ. சந்த ம் ம் கரெக்ட்.
பெற்றோர்கள் பிள்ளைகளை கவனிக்கணும். அவங்க கையில மொபைல் கொடுக்குறீங்களா, என்ன பண்றாங்க அப்படிங்கிறத வாட்ச் பண்ணணும். இப்ப சமூகம் அப்படிங்கிறது யாருன்னா மக்கள் தானே. அதுல இருக்கிற ஒவ்வொரு தனிப்பட்ட நபரும் இந்த சமூகத்தோட ஒரு அங்கம் தானே. அப்ப அவங்க எல்லாரும் ஒழுக்கமா இருக்கணும்ல.
புரியுது.
அப்படி இருக்கா? சோ
அதனாலதான் இப்போ இங்கே இதில் சில பேர் என்ன குற்றச்சாட்டு சொல்கிறாங்க அப்படின்னா, கொஞ்சம் பிற்போக்குவாதிகள், இடது வலதுசாரி சிந்தனையாளர்கள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, ஆ அப்படிங்கிற கேள்வி கேட்குறாங்க.
சொல்லுங்க. ஆ. அந்த பொண்ணு ஏன் அந்த நேரத்துல அங்க போச்சு? ம். இந்த இந்த விக்டிம் பிளேமிங்கு, இந்த பாதிக்கப்பட்ட பொண்ணை வந்து காயப்படுத்துறது, பாதிக்கப்பட்டவங்களுக்கு அறிவுரை சொல்றது, இதெல்லாம் வந்து வக்கனையா பேசுறதுக்கு நல்லா இருக்கும்.
ஆ. ம்.
இப்ப அது முக்கியமா? நீங்க அறிவுரை சொல்லுங்க, இதெல்லாம் வேணாம்னு சொல்லல.
ம். ம்.
ஏமா அந்த நேரத்துல உனக்கு அங்க என்ன வேலை, உனக்கு வேற இடமே கிடைக்கலையா?
ம். ம். ஒரு ஆணோட நீ ஒரு பதினோரு மணி வரைக்கும் போகலாமா?
இதெல்லாம் வந்து பேசலாம். எப்ப பேசலாம்னா ஒரு சாதாரண நேரத்துல நீங்க இது தொடர்பா எவ்வளவு வேணும்னாலும் விவாதம் நடத்துங்க.
ம்.
ஆனா இப்ப அந்த சம்பவம் நடந்திருக்கு, குற்றவாளிகளை கண்டு ஆஹ் பொண்ணு வந்து பாதிக்கப்பட்டிருக்கு.
அந்த பொண்ணு பாதிக்கப்பட்டிருக்கு. ஆமாம்.
இந்த நேரத்துல போய் உனக்கு என்ன அங்க வேலை, இது இங்க தேவை கிடையாது.
ம். ம். புரியுது.
புரியுதுங்களா உங்களுக்கு?
ம்.
இதை பத்தி கட்டாயம் பேசணும்.
ம்.
ரெண்டாவது இதுல இன்னொரு விஷயத்தையும் சேர்த்து பாருங்க.
ம்.
ஏன் அப்படி போகக்கூடாதான்? நான் ஒரு பொண்ணு, அவளுக்கு உரிமை இல்லையா?
போலாமே. ஏன் ஆணுக்கு இருக்கும்போது பெண்ணுக்கு இருக்குல்ல?
ஆஹ் இருக்குல்ல.
ம்.
அப்போ ஒரு பெண் தன்னுடைய காதலனோட ஒரு தனிமையில சந்திக்கணும்னு ஆசைப்பட்டு ஒரு இடத்துக்கு போனா, நீ ஏன் அங்க போற, அங்கெல்லாம் போனா அப்படிதான் நடக்கும் அப்படின்னு சொன்னா இதெல்லாம் எப்படி எடுத்துக்கிறது?
இல்லை தம்பி, இது நீங்க காதலன் அப்படிங்கிறத விட்டுருங்க.
கேவலமா இல்ல? ஆஹ்
ஏதோ ஒரு காரணத்துக்காக ஒரு கணவன் மனைவி உட்கார்ந்து பேசிட்டு இருக்காங்க.
அதுதான் சொல்றேன், போக கூடாதா? போனா இப்படிதான் நடக்கும்னா இதெல்லாம் என்ன மாதிரியான பேச்சு? உன் சிந்தனையில எவ்வளவு அழுக்கு இருக்கு. இந்த விஷயத்த அண்ணா பல்கலைக்கழகத்துல அந்த பாலியல் வன்கொடுமை சம்பவம் நடந்துச்சுல்ல, அப்பயும் பேசுனாங்க.
ஆ ம்
சரி, இதுதான் வனாந்தரம், யாரு எங்க இருந்து வருவாங்கன்னு தெரியாது, அந்த கேள்வி கேட்கறதுல ஒரு பொருத்தம் இருக்குன்னு நாம வச்சுக்கலாம். அண்ணா பல்கலைக்கழகம் சுத்தி காம்பவுண்ட், சிசிடிவி கேமரா எல்லாம் இருக்கிற இடத்துல ஒரு சமூக விரோதி எப்படிடா வந்தான்னு நாங்க கேட்டுக்கிட்டு இருக்கிறோம்.
போலீஸ் போலீஸ் பாதுகாப்பு,
இன்னும் சில பேர் எப்படி தெரியுமா கேட்டாங்க, அந்த பொண்ணுக்கு அந்த நேரத்துல அங்க என்ன வேலை, கல்லூரி வளாகத்துக்குள்ளதானே இருந்தாங்க.
கல்லூரி வளாகத்துக்குள்ள படிக்கிற ஒரு நண்பனோட உட்கார்ந்து பேசிட்டு இருக்கிறதுல என்ன பிரச்சனை?
ஆஹ் எனக்கு புரியலையே, கல்லூரி வளாகத்துல பாதுகாப்பா இருக்கும்னு நம்பிதானே அந்த பொண்ணு போகுது, யாரா வந்துட்டு போறாங்க இந்த காம்பவுண்டுக்குள்ள அப்படின்னு.
ம் ஆமா. ம்
ஆனாலும் ஒருத்தன் வந்தான்ல, அதை கேள்வி கேட்கணுமா? அதை விட்டுட்டு அந்த பொண்ணு ஏன் அங்க போச்சு? போனா என்ன, அவளுக்கு எல்லா உரிமையும் இருக்கு. ரெண்டாவது, இதையெல்லாம் பேசுறதுக்கு இது நேரம் இல்லை. எப்ப பார்த்தாலும் பாதிக்கப்பட்டவனையே குற்றம் சுமத்துறது, உனக்கு என்ன அங்க வேலை, உனக்கு ஏன் அந்த நேரத்துல அங்க போனோம். இது ரொம்ப தவறான சிந்தனை. இது எங்க போனாலும் பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது இந்த அரசோட கடமை.
புரியுது புரியுது
அதுக்குதான் இந்த அரசுன்னு ஒண்ணு இருக்கு.
புரியுது.
ரெண்டாவது, அது ஒண்ணும் காடு கிடையாது, அது சிட்டி லிமிட்டுக்குள்ள இருக்கிற இடம் தான். அந்த அந்த இடத்துக்கு போற வழியை பார்த்து இருக்கிறீங்களா? ஹை செக்யூரிட்டி ஏரியா அது.
ஓஹோ.
ஏர்போர்ட்டு சுத்தி தான் போகணும்.
ம்
எப்படி போனாலும் காவல்துறைய காவல்துறையை தாண்டி தான் போகணும், ஏர்போர்ட் செக்யூரிட்டியை மீறி தான் போகணும்.
ஓஹோ.
அப்ப அந்த இடத்த தாண்டி தானே ஆயுதங்களோட அந்த குற்றவாளிகளும் போயிருக்கிறாங்க.
ம் உள்ள போய் ஆமா,
அவங்களே விட்டுட்டு வேடிக்கை பார்த்துச்சு காவல்துறை. அதை ஏன் கேட்கல?
அதான் அதான்.
அவங்க ரெண்டு பேரும் கார்ல உட்காந்துட்டு பேசிட்டு இருந்திருக்கிறாங்கன்னா அருவாளை கொண்டு போய் கண்ணாடியிலேயே வெட்டி இருக்கிறான்.
ம்
நீங்க பார்த்திருப்பீங்க.
ஆமா, பார்த்துறேன் பார்த்தேன். ம்
அருவாளோட ஒருத்தன் எப்படி ஏர்போர்ட்டை தாண்டி பின்பக்கமா போகும்? காவல்துறை ஏன் அதை கவனிக்கல? இதை ஏன் கேட்க மாட்டேங்கிற? அந்த பொண்ணு போனதை கேட்கறல்ல, எப்படா ஒருத்தன் ஆயுதத்தோட மொப்பட்ல மூணு பேர் உக்காந்துக்கிட்டு எப்படா போனான் பின்னாடி, அதை ஏன் கேட்கல?
ம்
அதெல்லாம் கேட்க மாட்டாங்க. ஒரு பொண்ணு தான் கேட்கறது எப்ப பார்த்தாலும்.
அது ஒரு ஒரு முக்கியமான விமான நிலையத்தினுடைய ஒரு பின்புறத்துல ஆயுதங்களோட அவங்க நடமாடினது பெரும் குற்றமா யாருக்கும் படலை.
ஆமா, தெரியல.
ஆ
ரெண்டாவது, விமான நிலையத்திற்கு பின்புறமா இருந்து உள்ள வந்து ஏதாச்சும் அசம்பாவிதத்துல ஈடுபட முடியுமா முடியாதா?
ஈஸியா இப்ப இதை பார்க்கும்போது நான் ஈடுபடலாம் போல இருக்கேன்.
அங்க பின்னாடி எப்படி ஒரு அனுமதி இல்லாம பார் செயல்படுறதுக்கு இந்த காவல்துறை அனுமதிச்சது? இந்த கேள்வி ஏன் யாரும் கேட்கல?
இல்ல, பின்புறத்துல வந்து செக்யூரிட்டி போடணுமா இல்லையா?
போடணும்.
ஆ
ஒரு விமான நிலையன்றது த்ரீ சிக்ஸ்டி டிகிரி வந்து செக்யூரா இருக்கணும்.
ஆமா.
அதுக்கு பின்புறம் இப்படி ஒரு சமூக விரோத கூட வந்து செயல்படுது, ஒரு அனுமதி இல்லாத பார் செயல்படுது அப்படின்னா
ஒரு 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 விமானத்தை சுட்டு வீழ்த்துகிற ஒரு ராக்கெட் லான்ச்சரை கூட பின்னாடி நல்லா செட் பண்ணி வச்சு கரெக்டா அடிக்கலாம் போல இருக்க. எந் ஆ எந்த பாதுகாப்புமே இல்லாம இருக்க.
அப்படிதானே இருக்கு. ஆஹ் அப்ப சமூக விரோதிகள் சுற்றி திரியும் இடமாக காவல்துறை எப்படி அந்த இடத்தை விட்டு வச்சுது? இந்த கேள்வியை கேளு. இந்த கேள்வியெல்லாம் கேட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த பொண்ணு கேளு, ஏமா உனக்கு ஏமா அந்த நேரத்துல அந்த வேலை, அதெல்லாம் அப்புறம் கேளு.
ம்
எடுத்த உடனே அந்த பொண்ணுக்கு போயிடுறது. பெண்கள் எப்படி இருக்க வேண்டியும் தெரியுமா? அதெல்லாம் அவங்களுக்கு தெரியும்டா. நீங்க முதல்ல அரசாங்கத்தை கேள்வி கேளுங்க. இதுதான் மடைமாற்றும் வேலை.
புரியுது.
நீங்க என்ன சொல்றீங்கல்ல, நான் வந்து திமுகவை காப்பாத்த பாக்குறேன். நான் திமுகவை காப்பாத்த பாக்கல, நான் அங்கேயும் திமுகவை தான் கேள்வி கேட்டேன். எப்படி அனுமதி இல்லாம காவல்துறை இந்த இடத்துல ஒரு மதுபான கூடத்தை நடத்த விட்டுச்சுன்னு நான் அங்கேயும் திமுகவை நோக்கி தான் கேள்வி கேட்கிறேன். இந்த இடத்துல சரக்கு வாங்கி குடிச்சிட்டு கூட அவன் அந்த தப்பு பண்ணிருக்கலாம்ல. நான் திமுகவை தான் அட்டாக் பண்றேன். இப்ப அந்த பெண்ணை நோக்கி கேள்வி கேட்கறாங்கல்ல, அந்த உத்தமர்களை பார்த்து கேட்கிறேன், நீ எதுக்கு திமுகவை காப்பாத்துற, நீ எதுக்கு காவல்துறையை காப்பாத்துற? புரியுதுங்களா?
ம்.
அப்ப எப்ப பார்த்தாலும் இந்த பாதிக்கப்பட்டவங்களை குற்றம் சுமத்துறத முதல்ல ஒதுக்கி வைக்கணும்.
புரியுது.
ஒரு குற்றம் நடந்துச்சுன்னா அந்த குற்றத்தை பத்தி பேசு, குற்றம் நடக்கிறதுக்கு காரணமானவங்களை பத்தி பேசணும். அதை விட்டுட்டு பாதிக்கப்பட்டவங்களை குற்றம் சொல்றதை நான் ஏத்துக்க முடியாது.
இதை இனியும் இந்த மாதிரியான தவறுகள் நடக்காம இருக்கிறதுக்கு மாநில அரசும் காவல்துறையும் என்ன மாதிரியான நடவடிக்கைகளை எடுக்கணும்? இப்போ வந்து நம்ம அம்மா மதிப்புக்குரிய வானதி சீனிவாசன் அவர்கள் போய் அந்த இடத்தையெல்லாம் பார்வையிட்டுட்டு வந்து ஒரு தீப்பந்த போராட்டம் வந்து அவங்க நடத்தியிருக்காங்க இது இந்த சம்பவத்துக்கு எதிராக.
நான் அண்ணன்
அதில் வந்து அவங்க என்ன சொல்றாங்கன்னா, பெப்பர் ஸ்ப்ரே வச்சுக்கணும் பெண்கள்
அதிமுக கூட வந்து பெண்களுக்கு பெப்பர் ஸ்ப்ரே வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
கொடுத்துச்சு. ஆமாம்.
இதெல்லாம் பண்றதுக்கு அவங்களுக்கு என்ன தகுதி இருக்குன்னு நான் கேள்வி கேட்கிறேன்.
ம்.
நீங்க ஆட்சி அதிகாரத்துல இருக்கிற மாநிலங்கள்ல பெண்களுக்கு எல்லாம் முழு பாதுகாப்பு கொடுத்துட்டீங்களா? சரி வேணாம். உங்க கட்சிக்குள்ள எவ்வளோ பாலியல் வன்கொடுமை சம்பவங்கள் நடந்துச்சு, பெண்களுக்கு எதிரான சீண்டல்கள் நடந்துச்சு, யார் யார் மேல குற்றச்சாட்டுகள் இருக்கு, எல்லாத்தையும் நான் பட்டியல் போட்டு சொல்லட்டுமா? அதிமுக இதை பேசுறதுக்கு என்ன யோகியதை இருக்குன்னு கேட்கிறேன். உங்க ஆட்சியில தானே பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை சம்பவம் நடந்துச்சு. உங்க ஆட்சியில தானே இப்ப நான் சொன்ன இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இரு எண்பத்தி ரெண்டு பாலியல் பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமை சம்பவங்கள் நடந்திருக்கு. இன்னைக்கு வந்து இன்னைக்கு வந்து அரசியல் தான், எல்லாத்துலயும் அரசியல் மட்டும்தான் செய்யறாங்களே தவிர எதற்குமே நிரந்தர தீர்வை சொல்வதற்கு இவர்கள் தயாராக இல்லை.
அப்ப இது வெறும் அரசியலா பாக்குறாங்க.
ஒரே தீர்வு அண்ணன் seeman சொன்னதே சொல்றேன், நாம் நாம் வந்து மரண தண்டனைக்கு எதிரானவர்கள் தான். ஆனா பெண்களுக்கு எதிரான குற்ற செயல்களில் மரணத்தை தவிர வேற எந்த தண்டனையும் இருக்கவே கூடாது. பெண்ணை தொட்டா அரசாங்கம் போற்றுங்கிற பயம் வரணும். இந்த விஷயத்துல சட்டத்தை கடுமையாக்கினால் மட்டும்தான் நாம வந்து கொஞ்சமாச்சும் இதை குறைக்க முடியும், கொஞ்சமாச்சும். அதை தாண்டி சமூகம் வந்து இன்னும் நிறைய மாற வேண்டியது இருக்கு. இப்ப இன்னொரு விஷயம் ஒண்ணு,
இதுக்கு முன்னாடி வந்து ஐயா சைலேந்திர பாபு அவர்கள் இந்த மாதிரி ஒரு நடவடிக்கை எடுத்தாங்க, இதே கோயம்புத்தூர்ல.
ம் இதே கோயம்புத்தூர்ல ஒண்ணு எடுத்தாங்க.
ஆ.
ஜெகன்மோகன் ரெட்டியோட ஆட்சி காலகட்டத்துல ஆந்திராவுல ஒரு என்கவுண்டர் நடந்துச்சு, ஞாபகம் இருக்குங்களா?
ம்.
இதே மாதிரி ஒரு பெண்ணை வந்து பாலியல் வன்கொடுமை செஞ்சுட்டாங்க.
சரி
தேடி கண்டுபிடிச்சு எந்த இடத்துல வச்சு அந்த பெண்ணை பாலியல் வன்கொடுமை செஞ்சானுங்களோ அதே இடத்துல வச்சு என்கவுண்டர் பண்ணாங்க.
சரி, புரியுது புரியுது.
எதிர்ப்புகள் வந்துச்சு, கவலையே படலையே. அப்படிதான் செய்யணும். நீங்க காலில் சுட்டிருக்க கூடாது, போட்டிருக்கணும்.
ம். ஆளுங்களே போட்டிருக்கணும் அவங்கள. ம்.
இப்ப நம்ம மக்களே சொல்லுவாங்கல்ல, பெண்களுக்கு ஏதாச்சும் நடந்துருச்சுன்னா அரபு நாட்டுல கொடுக்குற மாதிரி தண்டனை கொடுத்துருக்கணும், நடு ரோட்ல வச்சு கல்லுல அடிக்கணும்,
ஆ நடு ரோட்ல நடு ரோட்ல வச்சு கழுத்தை வெட்டணும்,
பிறப்புறுப்பு அறுக்கணும்னு எல்லாம் சொல்லுவாங்க இல்லையா?
ம்
அந்த ஆத்திரத்துக்கு தீனி போடுற விதமாகத்தான் காலையில அவங்கள நாங்க காலில் சுட்டு பிடிச்சோம் அப்படின்னு சொன்னாங்க.
ம்
நீங்க காலில் சுட்டு பிடிச்சதை விட அவங்கள அப்படியே பத்திரமா புடிச்சு கூட இவங்க தான் குற்றவாளின்னு கண்டுபிடிச்ச உடனே கொண்டு வந்து எந்த இடத்துல தப்பு செஞ்சாங்களோ அங்கேயே சுடுங்க. அதுக்கேத்த மாதிரி சட்டத்தை வந்து கடுமையா மாத்தணும். அப்பதான் ஒரு பயம் வரும். புரியுதுங்களா? அது வரைக்கும் இப்படிப்பட்ட குற்றங்கள் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கும். எல்லாத்தையும் விட முக்கியம், நான் திருப்பியும் சொல்றேன், சமூகமும் மாறணும்.
ம்
பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளை கவனிங்க, அவங்க என்ன பண்றாங்கன்றத கொஞ்சம் கவனமா பாருங்க. ஏன்னா இந்த காலத்துல இந்த செல்போன் அப்படிங்கிற ஒரு பெரிய ஆயுதம் நம்ம எல்லார் கையிலயும் வந்து மாட்டிக்கிச்சு.
அதுவும் குறிப்பா பொம்பளை பிள்ளைங்களுக்கு பொம்பளை பிள்ளைங்களை வீழ்த்துகிற ஒரு ஆயுதமா அது இருக்கு.
ஆமா ஆமா இருக்கு. ஸோ எல்லாத்தையும் கவனிக்கணும்.
ஆமா.
அவங்க என்ன பண்றாங்க, யாரு கூட பேசுறாங்க என்பதையும் நாம வந்து கவனிக்கணும்.
ம்
இப்ப நானே இதை சொல்றதுக்கு கொஞ்சம் கூச்சப்படுறேன், இருந்தாலும் பரவாயில்ல நான் சொல்றேன். இந்த சம்பவத்துல பாதிக்கப்பட்ட பெண் வந்து ஒரு சட்டக்கல்லூரியில படிக்கிற பெண்.
ம்
அவங்க கூட போனது ஒரு மெக்கானிக் அப்படிங்கிறாங்க.
ம்
எப்படி உங்க ரெண்டு பேருக்குள்ள பழக்கம் ஏற்பட்டிருக்கும்? கல்லூரியில படிக்கிற பெண்ணு ஏதோ ஒண்ணு, ஏதோ ஒரு சமூக வலைதளத்தின் மூலமாக அவங்க பழக்கம் ஏற்பட்டு இருக்கு.
இணையதளத்துல இன்ஸ்டாகிராம்ல பழக இருக்காங்க.
அப்போ பெற்றோர்கள் கவனிக்கணும், என்னம்மா பண்ற, யாரு கூட பேசுற, யார் அது, நண்பரா, சரி பரவாயில்ல நீ பேசு, தப்பு இல்லை, அது யாரு என்னங்கிற விவரத்தை கொடு, நாளைக்கு ஏதாச்சும் ஆச்சுன்னா நான் விசாரிக்கிறதுக்கு வசதியா இருக்கும், கேட்கணும்.
புரியுது
நீ பேசுறதெல்லாம் நான் வேணான்னு சொல்ல, நீ தாராளமா பேசு, ஆனா யார் என்னங்கிற விவரத்தை கொடு.
புரியுது புரியுது புரியுது.
புரியுதுங்களா?
ம்
அப்ப இந்த பழக்கம் எப்படி ஏற்பட்டு இருக்கும்னு நினைச்சாலே நாம அது கொஞ்சம் டீப்பா போய் திங்க் பண்ணா, உனக்கு ஏன் அவங்க யார் கூட பேசினா என்ன, யார் கூட வேணாலும் பேசட்டும்பா, பாதுகாப்புக்காக நாங்க கேட்கறோம், அவ்வளவுதான்.
புரியுது புரியுது தம்பி. ரொம்ப மகிழ்ச்சி தம்பி. உங்களுடைய கருத்துக்களை எங்களுடைய அரங்கத்துக்கு வந்து வெளிப்படுத்தியிருக்கீங்க. ரொம்ப நன்றி. வணக்கம்.
வாய்ப்புக்கு நன்றி. நன்றி.